நண்பர்களுக்கு வணக்கம். மகளிர் தினத்தை ஒட்டி மகளிர் பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை தமிழக வெற்றி கழகம் தவெக விஜய் ஒரு முன்னெடுத்திருக்கிறாரு.
பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது.
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு. விஜய் இது வரைக்கும் எந்த பருப்பொருளான ஒரு மக்களுக்கு ஆக்கத்தை தரக்கூடிய எந்த நிகழ்வையும் செய்யவில்லை. ஒரே ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தார், பரந்தூருக்கு. அதுலேயும் கூட என்ன பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு தெரியல. போய் ஒரு டிராமாவை போட்டு வந்த மாதிரி வந்தார். மக்களுக்கு மழை வந்த வெள்ளம் வந்துச்சு. அந்த நேரத்தில் வீட்டில் கூப்பிட்டு வச்சு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கினாரே தவிர ஒரு மழை தண்ணியில் போய் நின்று ஒரு சொட்டு தண்ணி காலில் நனையலை. அப்படி தான் அவருடைய அரசியல் இருந்துகிட்டு இருக்குது. அதுபோக ஒரு 2 நேரம் மேடையில் தோன்றி பேசியிருக்கிறார். அந்த பேச்சும் கூட ரொம்ப வேடிக்கையாக ஒரு அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நபர் பேசுவது மாதிரி, அரசியலும் கொஞ்சம் இருக்கிறது, அரசியலை தேட வேண்டியது இருக்கிறது, அந்த அளவில் தான் விஜயினுடைய அரசியல் பேச்சு, மேடை பேச்சுங்கிறது இருக்குது. அதிலும் குறிப்பாக பாஜகவை குறித்து அவர் எந்த இடத்துலையும் பெருசாக விமர்சிக்கவே மாட்டார். அது பாசிசமாவது பாயாசமாவதுன்னு சொல்லி பாஜகவினுடைய அந்த பாசிச போக்கை பாதுகாக்கிற வேதத்தில் தான் அவர் வேலை செய்வார். அதை நம்ம பட்டவர்த்தனமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் அவருடைய நடவடிக்கைகளில். இந்த நேரத்துலையும் இது ஒரு முக்கியமான காலகட்டம். இன்னைக்கு மும்மொழி கொள்கை திணிக்கப்படுகிறது, வற்புறுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய 2152 கோடி ரூபாய் கல்வி நிதியை கொடுக்காமல் ஒன்றிய அரசு வஞ்சிக்கிறது. தர வேண்டிய தொகையை தரல. தர்றது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் இழந்தது வெறும் 2152 கோடி ரூபாய் மட்டும் இல்லை, நீங்கள் 5000 கோடிக்கு மேலாக பணத்தை இழந்திருக்கிறீர்கள்னு திமிரா பேசுகிறாங்க. 5000 கோடி இல்லை, 10,000 கோடி ரூபாய் இழந்தாலும் சரி, உங்களுடைய சதியான இந்த புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கிட முடியாது அப்படின்னு துணிந்து திருப்பி அடிக்கிறார் முதல்வர். இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது வெறும் அரசியல் இல்லை. கடந்த காலங்களில் எவ்வளவோ நெருக்கடி ஒன்றியத்திலிருந்து நமக்கு ஏற்பட்டிருந்தாலும் கூட அவையெல்லாம் ஜனநாயகத்திலிருந்து மேலெழுந்த ஒரு கட்சிகள். அந்த கட்சிகளின் கொள்கையே ஜனநாயக ரீதியானது தான். கொஞ்சம் வேணா அந்த ஆட்சியாளர்களின் தன்மை வன்மையாக இருக்கும், ஒரு கடுத்தமாக இருந்திருக்கும். இந்திரா காந்தியினுடைய நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுடைய நடவடிக்கைகளும் அவர்களுடைய நடவடிக்கை மோசமாக இருந்திருக்கலாமே தவிர, இண்டிவிஜுவல்ஸ் மேலே தப்பு இருக்கலாமே தவிர, கொள்கையே பாசிசத்தின் கொள்கையாக கொண்ட ஒரு கட்சி ஆட்சியில் வந்தது கிடையாது. ஆனால் பாஜக அப்படி கிடையாது.
இந்த நாட்டையே சூறையாட வேண்டும், தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும், இதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போறதுக்கு தயார் அப்படிங்கிற ஒரு மோசமான நிலையில அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டிலிருந்து டாக்ஸ் ரெவன்யூவை ஒரு ரூபாய் எடுத்துட்டு போனால் 30 காசு தான் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு 2 லட்சம் கோடி ரூபாய் நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போனால் ஒரு 50,000 கோடி ரூபாய் மட்டும்தான் ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. 1.5 லட்சம் கோடி ரூபாய் அவர்கள் பாக்கெட்டுக்கு போய் சேருது. அதை வேறு மாநிலங்களில் செலவழிக்கிறாங்க. அது செலவழிக்கிறது கூட நம்ம வந்து கேள்வி கேட்கல. அதை ஆக்கப்பூர்வமாக அந்த மாநிலத்தை வளர்த்தெடுப்பதற்கு பயன்படுத்துகிறாங்களான்னா அதுவும் கிடையாது. அங்கே கும்பமேளா நடத்துகிறாங்க, புதுசாக கோயில் கட்டுறாங்க, அந்த மக்களுக்கு ஒரு மத வெறியை ஊட்டுகிற, அதை விட்டா விஸ்வகர்மா யோஜனா மாதிரியான திட்டங்களை போட்டு அந்த மக்களை மீண்டும் குலத்தொழிலுக்கு திருப்புகிற வேலையை செய்கிறாங்க. பள்ளிக்கூடம் கட்டலை, வேலை வாய்ப்பு உருவாக்கலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களை மட்டுமே வைத்து கொண்டு அவர்களுடைய வாக்குகளை மட்டுமே, அதாவது படிப்பறிவில் முன்னேறாத, தொழில் வளத்தில் முன்னேறாத மக்கள், வேற எந்த வேலையுமே செய்யாமல் குழந்தை பெற்றுக் கொள்வதையே கூடுதல் வேலையாக செய்து கொண்டிருந்தவர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மற்ற தென்னிந்திய மாநிலங்களை ஒப்பிடும்போது வட இந்தியாவில், அதுவும் குறிப்பாக பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் பாஜக எங்கெல்லாம் தங்களுடைய இந்துத்துவ கொள்கையை பரப்பி வெற்றி பெற்று கொண்டிருக்கிறதோ, வெற்றி பெறுமோ, இன்னும் வருகிற காலத்திலும் தங்களுடைய வெற்றி கொடியை நாட்ட முடியுமோ அந்த இடத்தில் மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதுனால அவர்களுக்கு கூடுதல் ரெப்ரசன்டேஷன், அதிகமான எம்பிக்களை கொடுத்து அந்த பகுதியில் வென்றால் போதும், மற்ற எந்த பகுதியில் நாட்டினுடைய எந்த மக்களுடைய ரெப்ரசன்டேஷனையும் மதிக்க வேண்டியதில்லை, நாம் ஆட்சிக்கு வந்து விடலாம் அப்படின்னு ஒரு சதி திட்டத்தை தீட்டிட்டு 2026 இந்த தொகுதி மறுவரையறை கொண்டு வருவதற்கு ஒன்றிய பாஜக அரசு காத்திருக்குது. இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலை, ஒரு பக்கம் தேர்தல் ஆணையத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு, நீதித்துறையை முழுவதுமாக தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு, தேர்தல் ஆணையத்தின் தலைவரையே தாங்கள் தான் தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்னு சட்டங்களை திருத்தி வைத்துக் கொண்டு எல்லா தில்லுமுல்களையும் செஞ்சுதான் இன்னைக்கு ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. அதிலும் கூட முழுவதுமாக அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. அதனாலதான் இன்னொரு கூடுதல் திட்டமா டீலிமிட்டேஷன்கிற அந்த புது சதி திட்டத்தை தீட்டி மற்ற எதிர்க்கிற மாநிலங்களை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவையும் அபகரிப்பதற்கு புதிய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி யாரெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை சரியாக பின்பற்றவில்லையோ, யாரெல்லாம் அரசு என்ன சொல்லியதோ அதை பின்பற்றாமல் ஒழுக்கக்கேடாக நடந்து கொண்டார்களோ அவர்களுக்கு கூடுதல் பிரதிநிதித்துவம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஒன்றிய அரசுக்கு எதிராக நிகழ்த்திட்டு இருக்குது இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு. இவ்வளவு பெரிய வேலைகள் நடந்துட்டு இருக்குது.
தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பிலிருந்து பெண்களுக்கான முக்கியத்துவம் வரை எல்லாவற்றிலும் பாதுகாப்பு, எல்லாவற்றிலும் அடுத்த கட்ட நகர்ச்சி எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் மகளிர் தினத்தை வச்சுக்கிட்டு ஒரு அரசியலை செய்கிற, ஒரு கீழ்த்தரமான அரசியலை செய்கிற வேலை இந்த தவெக, குறிப்பாக விஜய் களத்தில் இறங்கியிருக்கிறார். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு வெக்கம் இல்லாமல் சொல்ற நாட்களுக்கு முன்னாடி பிரசாந்த் கிஷோரோட மீட்டிங் போட்டு நின்று பேசின இவர் கெட் அவுட், இங்கே எல்லாரும் கெட் அவுட் மோடின்னு சொல்லி ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ணும்போது இவர் வெறுமனே கெட் அவுட்னு போட்டாரே தவிர கெட் அவுட் மோடியா, கெட் அவுட் பாஜகவா, கெட் அவுட் ஸ்டாலினா, திமுகவான்னு சொல்லுவதற்கு கூட, ஏன்னா இப்போ திமுக கெட் அவுட் திமுகன்னு அன்னைக்கு சொல்லியிருந்தால் இங்கே கெட் அவுட் மோடின்னு ஹேஷ்டாக்கை ட்ரெண்ட் பண்ணுறாங்க. அது வெறுமனே ஹேஷ்டாக் கிடையாது, முழுக்க முழுக்க ஒன்றிய அரசு தமிழ்நாட்டின் மேல் செலுத்துகிற ஆதிக்கத்துக்கு எதிரான குரல். அது வெறுமனே ஏதோ ஹேஷ்டாக் போட்டு விளையாடுகிற வேலை இல்லை. ஆனால் அதை ஒரு விளையாட்டுன்னு சொன்னார் இந்த விஜய். அதுக்கு மத்தியில் தங்களுடைய ஆட்கள், தங்களுடைய கட்சிக்காரர்கள் டிவிகே ஃபார் டிஎன்னு சொல்லி இடையில போய் சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டினார். அவர்கள் செய்தது தான் விளையாட்டு, கோமாளித்தனம், சில்லறத்தனம். ஆனால் உண்மையிலேயே தமிழ்நாட்டினுடைய குரலாக இருந்து நடந்த அந்த நிகழ்ச்சிக்கு எதிராக இப்படி பேசினவர் கெட் அவுட் அப்படின்னு போட்டாரே தவிர பாஜகன்னு சொல்றதுக்கு திராணி இல்லை. அன்னைக்கு திமுகன்னு சொல்லியிருந்தா என்ன நடந்திருக்கும்? பாஜகவையும் சேர்த்து சொல்ல வேண்டி இருந்திருக்கும். Get out DMK, get out BJP, அல்லது get out Stalin, get out மோடின்னு மோடியையும் சேர்த்து சொல்ல வேண்டியிருந்திருக்கும். அன்னைக்கு சொல்லாம இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறாரு. மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை, நான் உங்களுடைய குடும்பத்தில் அண்ணனா தம்பியா ஒருத்தனா இருக்கிறேன், உங்களுக்காக நாங்கள் வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கிரீன் ஸ்கிரீனில் நின்று பேசி திரைப்படத்தில் எப்படி நடிப்பாரோ அந்த மாதிரி வீடியோ வெளியிட்டிருக்காரு. இந்த திரைப்பட அரசியல் இருக்கு இல்லையா, அதாவது வீட்டுக்குள்ளே ஒரு செட்டை போட்டு ஒரு ட்ராமா மாதிரி பேசி நடித்து அந்த வீடியோக்களை வெளியிடுறதுங்கிறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது 2021 தேர்தல் வாக்கில் கமலஹாசன் செஞ்சார். பேட்டரிக்கு சின்னத்தை அவர்களுக்கு கொடுத்துருந்தாங்க. கலைஞர் டிவி மேலே அவர் தூக்கி போட்டு உடைச்சி, அதாவது கலைஞர் டிவியை உடைக்கிறாராம், கலைஞரினுடைய சித்தாந்தத்தை உடைக்கிறாராம். எதில்? டார்ச் லைட்டு மூலமாக. அந்த கமலஹாசன் இன்னைக்கு திமுக கூட்டணியில் வந்து நிற்கிறாரு. ரசிகர்கள் எல்லாம் வாக்காளர்கள் என்று நான் தப்பு கணக்கு போட்டேன் அப்படின்னு அவர் பேட்டி கொடுக்குறாரு. இதுதான் ஒரு நடிகன், அந்த நடிப்பு சார்ந்த அரசியல் இருக்கு இல்லையா, சொகுசான அரசியல். மக்களை வெளியில சந்திக்கிறது கிடையாது, வீட்டுக்குள்ள இருந்து வீடியோ போடலாம், கிட்டத்தட்ட ஒரு யூடியூபர் மாதிரி இயங்குவது, வெளியில் இருக்கக்கூடிய தொண்டர்களை வாங்க அப்படின்னு சொல்லி வீதிக்கு அழைப்பது. இவர்கள் வெளியில வர்றது கிடையாது, ஒரு பேட்டி கொடுக்கறது கிடையாது, கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றது கிடையாது.
ஒரு பிரச்சனை குறித்து சரியான கண்ணோட்டம் கூட கிடையாது. இதுதான் கொள்கை கோட்பாடுன்னு எதுவும் கிடையாது. இந்த 2026 திமுகவை அகற்றி ஆகணும், அதுக்கு நீங்கள்லாம் வாங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த நாடகத்தை பார்த்து, விஜயினுடைய திரையில் நடிக்கிற டான்ஸை பார்த்து நாம ஆச்சரியப்பட்டிருக்கிறோம், ரசிச்சிருப்போம். எல்லார் வீட்லையும் விஜய் ரசிகர் உண்டு. ஆனால் ஓட்டு போடுவதற்கு மக்கள் தயாரா? இந்த கேள்வி ஒவ்வொருத்தரும் கேட்கணும். இன்னைக்கு ஸ்டாலின் அரசு ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு பெண்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லோருக்கும் மகளிர் உரிமை தொகை. புருஷன் சம்பாதிச்சு பெண்கள் கையில காசு கொடுக்குறாரோ இல்லையோ, ஆனால் குடும்ப தலைவிகள் எல்லோருக்கும் அரசு சார்பில் உங்களுக்கு ஒரு உரிமை இருக்கிறது, இந்த அரசு உங்களுக்கான உரிமையை கொடுக்கிறது, ரெப்ரசன்டேஷன் கொடுக்குதுன்னு சொல்லி அவர்களுக்கு உரிமை தொகை கொடுக்குது. அவர்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை குடும்பத்துக்குள்ள உருவாக்குது. இன்னொன்று, பெண்கள் நகர பஸ்ஸுகளில் நீங்கள் வெளியில் போயிட்டு வர்றதுக்கு அவ்வளோ வசதி. பிங்க் பஸ்ஸில் ஸ்டாலின் பஸ் அப்படிங்கிற பேரில் எல்லா பக்கமும் மகளிருக்கு இலவச பயணம், விடியல் பயணம். பல இடங்களுக்கும் வேலை நிமித்தமாகவோ ஒரு விஷயமாகவோ போய் தன்னை வளர்த்தெடுத்துக் கொள்வதற்கு பெண்கள், எத்தனை பெண்கள். அது மட்டும் இல்லாமல் கல்லூரிக்கு வருகிற பெண்களை ஊக்குவிக்கிற விதமாக அவர்களுக்கு மாதம் 1000 ரூபா உதவித்தொகை படிக்கும் போதே. சரி, அது பெண்களுக்கு மட்டும் கொடுத்தா போதான்னு சொல்லி படிக்கிற ஆண் பிள்ளைகளுக்கும் படிக்கிற இளைஞர்களுக்கும் கொடுக்கிற திட்டத்தையும் அவர்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இவ்வளவு மாற்றத்தை நடத்துகிறாங்க. இதெல்லாம் உழைக்கிற பெண்களுக்கு, வீட்டிலிருந்து பணிபுரிகிற பெண்களுக்கு, அடுத்த கட்டமாக வேலைக்கு வெளியில் வர்ற பெண்களுக்கு எல்லாம் செஞ்சது மட்டும் இல்லாமல் அடுத்த கட்டமாக வேலைக்கு வருவதற்கு சென்னை மாதிரியான நகரங்களுக்கு வருகிற பெண்கள் ஆதரவு இல்லாமல் எங்கே தங்குறதுன்னு தெரியாமல் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு தோழி தங்கும் விடுதி பெண்களுக்கு. இப்படி பெண்களுக்காக அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு முன்னோடியா திகழ்து. இதை பார்த்து வட மாநிலங்கள் இந்த விஷயத்தெல்லாம் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், நீங்க 1000 ரூபா கொடுக்கீங்களா, நாங்கள் 2500 ரூபா கொடுப்போம்னு சொல்லித்தான் பாஜக கூட்டணி ஆட்சி இன்னைக்கு மகாராஷ்டிரால ஏற்பட்டிருக்குது. ஸோ இப்படியெல்லாம் திராவிட மாடல்ங்கிறது பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு மாடலாக இருக்குது. இந்த மகளிர் தினம் உண்மையிலேயே இந்த அரசினுடைய பெருமைகளை வாழ்த்துகிற விதமா இன்னைக்கு வந்து பெண்கள் நிம்மதியாகவும் நிறைவாகவும் பாதுகாப்பாகவும் அடுத்த கட்டத்துக்கு படித்து வளர்றவர்களாகவும் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் இந்த அரசு. 2021 இவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பெண் ஆண்டர்பிரனர்ஸ், புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய தொழில் முனைவோர், பணத்தை போட்டு தொழிலை தொடங்கி நடத்தக்கூடிய ஆற்றல் மிக்க பெண்களை உருவாக்குகிறதற்கு அவர்களுக்கு கூடுதலான சப்சிடி, அவர்களுக்கு கூடுதலான ஊக்கத்தை கொடுத்திருக்குது இந்த அரசு. இதையெல்லாம் சாதித்து கொண்டிருக்கிற இந்த வேளையில தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஊழையிட்டுக்கிட்டு இந்த விஜய் வீட்டுக்குள் இருந்து பனையூர் பங்களாவிலிருந்து ஊழையிட்டு கொண்டிருக்கிறார். இல்லாத ஒரு பிரச்சனையை இந்த விஜய் கிளப்புவதன் மூலமாக நடக்கிற பிரச்சனையை விட்டுட்டு மக்களை திசை திருப்புகிற வேலையை பாஜக கிட்ட இருந்து மக்கள் இந்த பிரச்சனையை எல்லாம் பாஜக மேல் கொண்டு வைத்து அவர்களை எதிரியாக நினைப்பதற்கு பதிலாக இங்க இருக்கிற பிரச்சனைகளுக்கு நெருக்கடிக்கு காரணம் அது திமுக தான் சொல்லி இல்லாத பிரச்சனையை உருவாக்கி தன்னுடைய எஜமானர்களான பாஜகவுக்கு விசுவாசமாக வேலை செய்திருக்கிறார் இந்த விஜய். இந்த தற்குறியினுடைய அரசியல் விளையாட்டை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.